கரசை கரணம் அப்படின்னா டக்குன்னு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது கரணநாதன் சந்திரன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்தது அவருக்கு உண்டான விலங்கு அப்படின்னா யானை. கோவில் அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளையார்பட்டி விநாயகர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நிறைய வீடியோ பதிவுகளில் எல்லாம் பார்த்து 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 எல்லாம் பழக்கமாகி போச்சு. இன்றைக்கி வரும்போதே வந்து ஐயா நான் வந்து கரசை கரணம், நான் பிள்ளையார்பட்டி இத்தனை வாட்டி போயிருக்கேன், யானைக்கு டெய்லியும் நான் வந்து உணவு கொடுத்துட்ருக்கேன், ஆனால் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் இல்லை, வரவைகளை தெளிவாக சொல்லிடுறாங்க. சரிங்கய்யா அப்படியா, அப்போ அடுத்த நிலைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதையும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கதையை அப்போ தான் ஓப்பன் பண்ணுறது. அது என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ கரசை கரணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே நபர் நாம யோகத்தில் வந்து விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் உங்கள் Karanam உங்களுக்கு வந்து பயன் அளிக்காது. என்ன நடக்கும் அப்படின்னா, சந்திரன் வந்து Karanam அப்படின்ற டைப்பில் வரும்போது யோகமாக வந்துடுவார். இந்த விஷ்கம்பம் கண்டம் பரிகம்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுவார். அப்படியே ஃபுல் ஆப்போசிட்டாக இருப்பார். ஒரே கிரகம் இரண்டு தன்மை. அதாவது கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படிங்கிற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா, நல்லது பாதி கெட்டது பாதி, கடைசியில் என்ன நடக்கும்னா கெட்டது தான் நடக்கும், நல்லது எதுவும் நமக்கு வந்து கிடைக்காம போயிடும். ஸோ அப்போ வந்து என்னென்னா, அந்த மாதிரி மிக்சிங் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது முதல்ல ஜாதகத்தில் வந்து தெரிஞ்சுக்கணும். மிக்சிங் இருந்தது அப்படின்னா தயவுசெய்து இப்போ நான் சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு மாற்று வழி என்பது உண்டு. உங்கள் ஜாதகத்தில் யோகின்னு இருக்கார், உபயோகின்னு இருக்கார், யோக நட்சத்திரங்கள்னு மூணு இருக்குது, உபயோக நட்சத்திரங்கள்னு மூணு இருக்குது. அதில் இறைவன் வந்து ஏதாவது ஒரு வழியை வந்து கொடுத்துருப்பாரு. அதை வச்சு நம்ம வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரமைச்சிக்க முடியும், டெவலப் பண்ணிக்க முடியும். அது வந்து வழிகள் உண்டு உண்டு. இப்போ அடுத்தது வந்து என்னென்னா, சந்திரனுடைய காரக நோய்கள் உங்களுக்கு இருந்தால் தயவுசெய்து வந்து இந்த கரசை கரணத்தை பயன்படுத்தாதீங்க. இப்போ வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குங்க, அலர்ஜி இருக்குங்க, ஃபுட்டு ஒவ்வாமை இருக்குது, வாந்தி பேதி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மனம் வந்து தெளிவாகவே இல்லை, ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து அடிக்கடி வேர்க்குது, உள்ளங்கை வேர்க்குது, உள்ள பாதம் வேர்க்குது, தண்ணீரால் வந்து பிரச்சனைகள், தண்ணீர் பற்றாக்குறை அல்லது தண்ணீர் வந்து அதிகமாக நீர்க்கோர்வை. ஸோ இதிலெல்லாம் வந்து வியாதிகள் எங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் கரசை கரணத்திலே பிறந்திருந்தாலும் இந்த சூட்சமத்தெல்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க, வேண்டவே வேண்டாம். அதே போல் சந்திரனுக்கு உண்டான மருத்துவ முறை வந்து ஹோமியோபதி மருந்துகள், அதையும் நீங்கள் வந்து தொடக்கூடாது. தொட்டைங்க கெட்டைங்க, மருந்து சாப்பிட சாப்பிட தான் இன்னும் அதிகமாகிட்டே போகும்.
ஒன்று வீடியோலாம் பா தெளிவாக நிறைய வீடியோ பாருங்கள். ஜோதிட ரகசியங்களில் நிறைய வீடியோ இருக்குது. திதியோக கரணத்தினுடைய அச்ச அத்தனை சுச்சங்களுக்கும் போட்டு கிளி கிளி கிழிச்சு நிறைய வீடியோகள் வந்து கொடுத்துருக்கேன் நான். ஒன்றும் அதை பாருங்கள். இல்லையா கம்மனை வந்து பத்தொன்பதாம் தேதி நடக்கிற ஆயிரத்தி எண்ணூறு வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோ. கண்ணை மூடிட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிலாம் வரணுன்ற அவசியமே இல்லை. இப்போ இந்த சமாச்சாரம் எல்லாமே அதில் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுக்கு வந்து அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இல்லை, நாங்கள் விஷ்கம்பம் கண்டம் பரிக நாமயோகத்திலலாம் வந்து பிறக்கலை, எங்களுக்கு கரணநாதன் நல்லா தான் இருக்கார், அதை நாங்கள் வந்து மேலும் வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, ஆக்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு, அதனால் அதிகப்படியான யோக பலன்களை அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண் குரங்குகளுக்கு வந்து உணவிட வேண்டும். பெண் குரங்குகளுக்கு உணவிட வேண்டும் முதல்ல. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளெருக்கன் செடியை வளர்ப்பது அல்லது வெள்ளெருக்கனால் ஆன ஒரு விஷயம். வெள்ளெருக்கன் வேரை வந்து வீட்டில் கட்டி தொங்க விடலாம், அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். வெள்ளெருக்கன் விநாயகரை வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. வெள்ளெருக்கன் தொடர்பு இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாவல் மரம் தொடர்புடைய விஷயங்களை வந்து நாவல் மரம் வளர்த்தலாம், இருக்கிற இடத்துக்கு போகலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாவலேஸ்வரர் நம்ம உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்கார். நாவல் மரம் தான் அங்கே தல விருட்சம். நாவல் பழ ஜூஸை சாப்பிடுங்க அடிக்கடி. அதனுடைய இலைகளை பறித்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணனின் தேர். கிருஷ்ணருடைய தேரை வந்து பூஜை அறையில் வந்து வைக்கலாம், டேபிளில் வச்சுக்கலாம், ஒரு பிக்சராக மாட்டி விடுங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க உங்களுடைய Karanam வந்து சூப்பராக வந்து இயங்கும். குறிப்பாக வந்து தெனாலிராமன் சம்மந்தப்பட்ட கதைகள், அந்த கதைகளை வந்து இப்போ குக்குமில் போட்டு விட்டுருங்களேன், பேசாம போட்டு விட்டீங்கன்னா அது பாட்டு கதைகள் சொல்லும், கேட்டுகிட்டே அப்படியே வந்து தூங்கிடலாம் நம்ம. தெனாலிராமனுடைய கதைகளை வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய Karanam வந்து ஆக்டிவேட் ஆகி ஏராளமான விழிப்புணர்வும் அறிவும் வந்து தெளிவடையும். எங்கேயும் வந்து தோக்க மாட்டீங்க. வெற்றி மேல் வெற்றி வந்து நிச்சயம் கிடைக்கும். அதே போல் தமிழ் இலக்கியம் சம்மந்தப்பட்ட நூல்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதெல்லாம் அதிகமாக வந்து படிங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அதை வந்து பார்த்துட்ருங்க, அது உங்கள் கண்ணில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். குறிப்பாக வந்து என்னென்னா திருக்குறள்லாம் வந்து உங்களுக்கு உண்டான நூல்கள் தான். திருக்குறளை வந்து படிப்பது, கேட்பது, விளக்குரைகள் வந்து படிப்பது, பிறர் வந்து ஏதாவது பிறருக்கு ஏதாவது மெசேஜ் வந்து போர்டு வச்சு எழுதி போடுங்க. நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா வீடுகளில், அலுவலகங்களில் வெளியில் வந்து ஒரு போர்டு வச்சு ஒவ்வொரு நாளும் வந்து திருக்குறள் வந்து எழுதி போடுவாங்க. அதுக்குண்டான விளக்கரையும் வந்து எழுதி வைப்பாங்க. நிறைய ஹோட்டலில் கூட நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய Karanam வந்து சூப்பராக வந்து இயங்கும். உங்களுக்கு உண்டான ஸ்பெஷலான வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாமன அவதாரத்தை சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவோணம் பண்டிகையை கொண்டாடக்கூடிய இடங்கள். இது வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் வந்து கேரளா ஃபுல்லுமே இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க நல்ல பிரபலமான பண்டிகைகள் கொண்டாடக்கூடிய இடங்களுக்கு போய் நீங்கள் ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க நல்லா டெவலப் ஆகலாம். இந்த திருவோணம் பண்டிகை என்பது எல்லோரும் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, மலையாள மக்களுக்கு வந்து சேர்ந்தது, கேரள மக்களுக்கு சேர்ந்தது அப்படின்னு நினச்சிக்கிறோம். அது வந்து திருவோணம் நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு விழா, வாமன அவதாரத்தை மையமாக வைத்து நடத்தப்படக்கூடிய ஒரு விழா. அதே போல் கரசை கரணத்திற்கும் அதுக்கும் வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. கரசை கரணத்துக்குரிய ஒரு விழா. அப்போ நீங்கள் வந்து கரசை கரணத்தில் நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் மலையாளியாக இருந்தால் என்ன, தமிழாக இருந்தால் என்ன, கன்னடாக்காரங்களாக இருந்தால் என்ன, முதல்ல நீங்கள் வந்து வாமன அவதாரத்தை வந்து கொண்டாடணும். வாமன அவதார கதைகளை வந்து படிக்கணும். திருவோண பண்டிகையை வந்து நீங்கள் தான் வந்து செலிப்ரேட் பண்ணணும். பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து அந்த கரணத்துக்கு உண்டான நன்மைகள் வந்து ஏராளமாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்து வேறு என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா, குருவாயூரப்பன் வழிபாடை வந்து எடுத்துக்கலாம். குருவாயூரப்பன் கோவில் வந்து உங்கள் ஊரில் வந்து இருக்குது அப்படின்னா ரெகுலராக வந்து வழிபாடு பண்ணுங்கள். கோவிலுக்கு போகும்போது கரசை கரணத்தில் போங்க. அப்படி போனீங்க அப்படின்னா நன்மைகள் வந்து அதிகம். அதே போல் உங்களுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் வந்து டைரெக்டாகவே வந்து கிரக காரகத்தில் வந்து பார்வதி, அதே போல் பார்த்தீங்கன்னா காமாட்சி, மீனை, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சக்தி பீடங்களுடைய வழிபாடுகளை வந்து எடுத்துக்கலாம். ஆதிபரா சக்தி தமிழ்நாட்டில் பதினெட்டு சக்தி பீடங்கள் இருக்கு இல்லையா? காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன், திருவண்ணாமலையில் உண்ணாமலை தாயார், அப்புறம் வந்து திருவானைக்காவலில் வந்து பார்த்திங்கன்னா அகிலாண்டேஸ்வரி, குற்றாலத்தில் பராசக்தி, இந்த மாதிரி டைரெக்டாக வந்து சக்தியை கூட நீங்கள் வந்து வழிபாடாக வந்து எடுத்துக்க முடியும். அவளுடைய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், மூல மந்திரம் சொல்லுங்கள், பீஜ மந்திரம் சொல்லுங்கள், அஷ்டோத்திரம் படிங்க, சகஸ்ரநாம மந்திரங்கள் சொல்லுங்கள். பணம் நிறையா இருக்குன்னா அவளுக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய Karanam வந்து சூப்பராக வந்து இயங்கும். குறிப்பாக வந்து உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாவல் பழம், பச்சரிசி, ஆரஞ்சு பழம், அதே போல் பாலில் செய்த உணவுகள், தூய்மையான பாலில் செய்த உணவுகள், இதையெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கரசைக்கு உண்டான உணவாக வந்து வச்சுக்கலாம். அடுத்து கரணநாதன் உங்களுக்கு வந்து நல்லா இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் எந்தவித தொந்தரவும் இல்லை, ஹெல்த்தில் நீங்கள் சொன்ன மாதிரி எந்தவித பாதிப்பும் இல்லை, அதே போல் விஷ்கம்பம் கண்டம் பரிக நாம யோகத்தில் நாம் வந்து பிறக்கலை, வெறும் கரசை கரணத்தில் தான் பிறந்திருக்கோம், கரணநாதன் சந்திரன் வந்து நல்ல யோக பலனை தரக்கூடிய நிலையில் தான் இருக்கார் அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சந்திரா, நிலா, நிலவு, மதி, மதிவாணன், வெண்ணிலா, பிறைநிலா, திங்கள், பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி, கங்கா, கங்காதரன், நர்மதை, நர்மதா, சிந்து, காவேரி, காவேரியப்பன், பொன்னையன், அமராவதி, வைகை புயல், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பவானி, இந்த மாதிரி பெயருடைய நபர்களை வந்து நீங்கள் வந்து கூட வச்சுக்கிறதன் மூலமாகவும் உங்களுடைய யோகத்தை வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து ஒரு பேர் வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ள கரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அவங்களை யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லையா வீடியோ பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. இது ரெண்டு பக்கம் கத்தி மாதிரி, ரெண்டு பக்கம் கத்தி மாதிரி. இது வந்து என்னென்னா தப்பாக பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு குத்த தான் செய்யும், கிழிக்க தான் செய்யும். சரியாக பண்ணீங்க அப்படின்னாக்க நம்மளுக்கு நல்ல டெவலப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்த Karanam வந்து ஜி, அடுத்த Karanam போகலாங்களா? மனுஷ Karanam.
மனுஷன்.